எல்லாருக்கும் வணக்கம். மனித உடல்ல எதனால நோய் ஏற்படுது? அப்படி நோய் ஏற்படும் போது நம்ம எப்படி அதுலேருந்து விரைவா குணமாய் வர்றது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்போ இந்த மனித உடல் எதனால அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னாக்க, பஞ்சபூதத்தினால் ஆனது இந்த உடல் அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமானது. எல்லா மரபு மருத்துவங்களுக்கான தத்துவமா பஞ்சபூத தத்துவம் இருக்குது. இப்போ ஆயுர்வேதத்தை எடுத்தோம்னாக்க அதுக்கு அடிப்படையான தத்துவம் பஞ்சபூதம். இயற்கை மருத்துவம் யோகத்தில் எடுத்தோம்னாலும் அதுக்கு அடிப்படை பஞ்சபூதம். அதே மாதிரி யுனானி மருத்துவத்துக்கும் அடிப்படையானது பஞ்சபூதம். acupuncture மருத்துவத்துக்கும் அடிப்படையானது பஞ்சபூதம். இப்படி எல்லா மருத்துவங்களுக்குமான அடித்தளமா பஞ்சபூத தத்துவம் இருக்குது. இந்த உடல் பஞ்சபூதத்தினால் ஆனது. பஞ்சபூதம் சமநிலையா இருந்தா அது ஆரோக்கியம். இது சமநிலை கெட்டுச்சுன்னா நோய் அப்படிங்கறதான் எல்லா மருத்துவங்களும் சொல்லுது. அப்ப பஞ்சபூதங்களோட சமநிலை எப்ப கெடும் அப்படின்னா, நம்ம இந்த உடலுக்கு முரணா சில விஷயங்களை செய்யும் போது பஞ்சபூதங்களோட சமநிலை கெடும். முரணான விஷயங்கள் அப்படின்னாக்க என்ன? ரசாயனங்களை உட்கொள்றது. அது எந்த வடிவத்துல வேணாலும் இருக்கலாம். ட்ரக்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணு போதைப் பொருளாகவும் இருக்கலாம், அல்லது நாம நம்மளோட உயிரை காக்கும்னு நம்பக்கூடிய ரசாயன மருந்துகளாகவும் இருக்கலாம். ரெண்டாவது, நச்சு சேர்ந்த உணவு. நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய நச்சு சேர்ந்த உணவா இருக்கலாம், மிதமிஞ்சிய உணவா இருக்கலாம், அல்லது இரவுல ரொம்ப தாமதமா சாப்பிட்றதா இருக்கலாம், அல்லது தாமதமா தூங்குறதா இருக்கலாம், அதிகாலையில சூரியன் வெளிச்சத்துக்கு அப்புறமும் முழிச்சுக்காம தூங்கிக்கிட்டே இருக்கிறதா கூட இருக்கலாம். இப்படி பல காரணிகள் இருக்குது. இதனால பஞ்சபூதத்தோட சமநிலை கெட்டுருச்சு அப்படின்னா இந்த பஞ்சபூதத்தை சமநிலைக்கு கொண்டு வரணும். இதுக்கு தான் மருத்துவம். இப்ப இந்த பஞ்சபூதம் சமநிலை கெட்டுருச்சுன்னா என்ன ஆகும்னாக்க, உடல்ல அன்றாடம் வெளியேற வேண்டிய கழிவுகள் வெளியேறாம தேங்கிடும். உடல்லேயே கழிவுகள் நவதுவாரங்கள் வழியாகவும் தோல் மூலமாகவும் பல வடிவங்கள்ல, திட வடிவத்துல, திரவ வடிவத்துல, வாயு வடிவத்துல, அது இல்லாம வெப்ப வடிவமாகவும் கழிவுகள் வெளியேறிக்கிட்டே இருக்கு. இப்படி வெளியேற வேண்டியது உடல்ல தேங்கிச்சுன்னா உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளோட இயக்கம் குறைய ஆரம்பிச்சிடும், செல்களோட இயக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்க உடல்ல நோய் ஏற்பட ஆரம்பிச்சிடும், தொந்தரவுகளை வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம நோயின்னு சொல்லுவோம். இந்த செல்கள் பழுது நீக்கப்படாம பழுது மேற்கொண்டு மேற்கொண்டு அதிகமாயிட்டே இருக்கும். இதுதான் பஞ்சபூதம் சமநிலை கெடும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இப்படி பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இதை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னாக்க அதுக்கு மரபு மருத்துவங்கள் துணை புரியும்.
அது ஆயுர்வேதமா இருக்கட்டும், சித்தாவா இருக்கட்டும், யுனானியா இருக்கட்டும், அல்லது acupuncture மருத்துவமா இருக்கட்டும், இயற்கை மருத்துவமா இருக்கட்டும், இது எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னாக்க, அந்த சமநிலை கெட்டிருக்கிற பஞ்சபூதத்தை சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கான மருத்துவத்தை செய்யும். அதை மருந்துகளா சித்தாவோ ஆயுர்வேதாவோ யுனானியோ கொடுக்கும். இப்போ உள்ள போன மருந்து பஞ்சபூதமா உடல்ல பிரிஞ்சு வேலை செய்யும். உடலுக்கு உணவு கொடுத்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு மருந்து கொடுத்தாலும் சரி, நேரடியாக அப்படியே ஏற்றுக்காது. ஏன்னா அந்த உடல் பஞ்சபூதத்தினால் ஆனது. அப்போ பஞ்சபூதமா பிரிச்சு தான் அந்த உடல் ஏற்றுக்கும். அப்போ பஞ்சபூதமா பிரிஞ்சு இந்த உடல்ல இந்த மருந்துகள் வேலை செய்யும். நான் சொல்றது ரசாயன மருந்துகள் அல்ல, மரபு மருந்துகளை சொல்றேன். அப்படி வேலை செய்யும். இப்போ உடல்ல ஒரு குறிப்பிட்ட விதமான ஆற்றல் இந்த மருந்தை பிரிச்சு உடல்ல சேர்க்கறதுக்காக செலவிடப்படும். அக்குபஞ்சரும் உடல்ல பஞ்சபூத ஆற்றலை தான் கொடுக்குது. ஆனா acupuncture கொஞ்சம் வேறுபடுது. எப்படி வேறுபடுது அப்படின்னாக்க, அங்க மருந்தா கொடுக்கப்பட்டு மற்ற மருத்துவங்கள்ல உடல்ல போய் பஞ்சபூதமா பிரிஞ்சு வேலை செய்யுது. acupuncture மருத்துவத்துல புள்ளிகளை தூண்டும் போது நேரடியா பஞ்சபூத ஆற்றலே கிரகிக்கப்படுது. உடலுக்கு தேவையான பஞ்சபூத ஆற்றல் நேரடியாக கிடைச்சி உடல்ல சமநிலைக்கு வருது. அப்போ உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி உள்ளுறுப்புகள் பலம் அடைகிறது. ரொம்ப வேகமா நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. இதுதான் வேறுபாடு. இது எப்படி நடக்குது அப்படின்னாக்க, நம்ம கண்டறியணும். நாடி பார்த்து அல்லது நோயாளிகளோட தொந்தரவுகளை அடிப்படையாக வச்சு என்ன செய்யறோம் அப்படின்னாக்க, நோயின் மூலத்தை வேர் காரணத்தை கண்டறியறோம். இப்படி வேர் காரணத்தை கண்டறியும் போது எந்த பஞ்சபூதம் சமநிலை கெட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதான் சித்த மருத்துவத்தில் என்ன செய்வாங்கன்னாக்க, நாடி பார்க்கும்போது வாத பித்த கபம் எது கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சித்த மருத்துவத்துல அந்த மூணுக்குள்ள பஞ்சபூதம் அஞ்சையும் அடைக்கிடுவாங்க. வாதம் அப்படின்னாக்க அது காற்றும் ஆகாயமும் சேர்ந்தது வாதம், பித்தம்ங்கிறது நெருப்பு, கபங்கிறது நீரும் நிலமும் சேர்ந்தா அது கபம். ஆனா அக்குபஞ்சர்ல இந்த அஞ்சையும் தனித்தனியாவே பிரிச்சு பார்க்கறதுனால எது கெட்டுங்க தெரிஞ்சிடும். அப்போ அதை சரி செய்யக்கூடிய acupuncture புள்ளிகள் உடல்ல எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அந்த புள்ளிகளுக்கு விரல் மூலமாவோ அல்லது ஊசி மூலமாவோ ஒரு சின்ன தூண்டுதல் கொடுக்கும்போது உடலுக்கு கிடைக்காம இருக்கிற அந்த பஞ்சபூத ஆற்றல் கிடைச்சி உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் முதல்ல சமநிலைக்கு வரும். அடுத்த கட்டமா கழிவுகள் நீக்கமும் உள்ளுறுப்புகள் பலமடைகிறதும் நடக்கும். இது நோயிலிருந்து நிரந்தர தீர்வை கொடுக்கும். நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் மட்டும் என்னன்னு தெரிஞ்சா பத்தாது, நோய்க்கான முதல் காரணம் என்னன்னு தெரியும். இந்த நோய்க்கான முதல் காரணத்தை கண்டறியறதுல acupuncture முக்கிய பங்கு வகிக்கும். அது மட்டும் இல்லாம மருந்தே இல்லாத ஒரு மருத்துவ முறையாகவும் இருக்குது.
அதையும் தாண்டி இங்க செலவு ரொம்ப அதிகமாக மற்ற மருத்துவ முறைகளை போல அப்படின்னாக்கு செலவு இல்லை, செலவில்லாத ஒரு மருத்துவ முறையாகவும் இருக்கு. குழந்தைகளுக்கு கூட பயப்படாம எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாம எடுத்துக்கக்கூடிய மருத்துவமாகவும் acupuncture இருக்கு. எந்த விதமான பக்க விளைவையும் ஏற்படுத்தக்கூடிய மருத்துவம் அல்ல acupuncture. அப்போ எளிமையான மருத்துவமா இருக்குது, எளிதா இன்னொருத்தருக்கு கைமாற்றி கொடுக்கக்கூடிய மருத்துவமாகவும் இருக்குது. அதனால நாம நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கான எளிதான சாத்தியமா இது இருக்குது. இது நம்மாழ்வாருக்கு 2010 புரிய வருது. நம்மாழ்வாருக்கான முக்கியமான நோக்கங்கள்ல இயற்கை வழி வேளாண்மையும் சூழலியல் கல்வி அப்படி இருக்கிறதுல மரபு மருத்துவங்களும் அவரோட மரபு மற்றும் மாற்றும் மருத்துவங்களும் நோக்கங்களா இருந்துச்சு. அக்குபஞ்சரை முழுமையா படிக்கிறாரு, பல்கலைக்கழக சான்றிதழோட படிக்கிறாரு. படிச்சதுக்கு அப்புறம் போற பக்கம் எல்லாம் தொடர்ச்சியா இதை பேச ஆரம்பிக்கிறார். acupuncture மருத்துவத்துல எப்படி குணமாகுது, எப்படி நோய் நீக்கப்படுது அப்படிங்கறதெல்லாமே விரிவா பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இது மக்களுக்கான மருத்துவமா இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு விளங்க ஆரம்பிச்சது. இது மக்கள் மருத்துவம் அப்படின்னு சொல்லியே தான் போன பக்கம் எல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. அந்த வேலையை நாம இப்ப தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கமும் இயற்கை வழி வேளாண்மை, கல்வி இது எல்லாமா இருந்தாலும் நம்ம முக்கியம் கவனம் செலுத்த வேண்டிய பகுதியா மருத்துவம் இருக்குது, acupuncture இருக்குது. ஏன் அப்படின்னாக்க பெரும்பாலான நபர்கள் நோயில முடங்கி போயிடுறாங்க. இவங்களோட பெரும்பாலான வாழ்க்கை நோயிலேயே, அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுக்காக என்ன உணவு சாப்பிட்றது, என்ன மருத்துவம் பார்க்கறது அப்படிங்கிறதுலையுமே அந்த உடல் பாதிப்புனால பெருவாரியான நேரம் அந்த தொந்தரவுகள்லேயே முடங்கி போய் கால விரயம் ஏற்படுது. இப்ப நோயிலிருந்து ஒருத்தரை விடுவிச்சு விட்டா இவரோட ஆற்றல் ரொம்ப பெருசா இருக்கும். அப்படின்னால அந்த நோயிலிருந்து விடுவிக்கிற வேலையை நம்ம தொடர்ச்சியா செய்யணும். பல பேர் ஆரோக்கியம் தரக்கூடியதுன்னு நினைச்சு ரசாயனங்களை எடுத்துக்கிட்டு நோயில நிரந்தரமா சிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பல பேர் நடைபணங்களா மாற்றப்பட்டிருக்காங்க. புது புது தொந்தரவுகள்னால பாதிக்கப்பட்டுக்கிட்டே வர்றாங்க. இப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல அந்த பெரு நிறுவனங்களோட, மருந்து நிறுவனங்களோட சதிக்குள்ள போய் உடல் நலத்தை காவு கொடுத்துட்டு ஆரோக்கியத்தை திருப்பி எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு தெரியாம இருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் மரபு மருத்துவங்களோட தேவை அதிக அளவுல இருக்குது. அதுல ஒரு பகுதியாக தான் நாம அக்குபஞ்சரையும் முன்னெடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல தீவிரமா வேலை செய்யறோம். நம்ம உடல் ஆரோக்கியம் அடையணும் அப்படின்னாக்க அதுக்கு ரசாயன மருத்துவத்துல தீர்வு இல்லை அப்படிங்கிறத மட்டும் நாம புரிஞ்சுக்கணும். மரபு மருத்துவங்களில் தீர்வு உண்டு. நல்லது, நன்றி.